பராக்கிரம பாண்டியன் தென் பகுதியிலே உருவாக்கிய காசி. அதனாலதான் அந்த ஊருக்கு பேரு தென்காசி. குற்றாலத்து பக்கத்துல இருக்கிற தென்காசி விஸ்வநா விஸ்வநாதருடைய ஆலயம்.
நல்ல விஷயம்.
இன்னும் பார்த்தோம்னா அங்க எழுதியே போட்டிருப்பாங்க, பராக்கிரம பாண்டிய மன்னர் தான் அந்த கோவிலை கட்டினாரு. பாண்டிய மன்னர்களில் பராக்கிரம பாண்டியன் ஒரு பாண்டியர் இருந்தார். இவர் காசி காசி போனார்.
சரி,
காசி போகும்போது அங்க ஈஸ்வரனை வழிபட்டு விஸ்வநாதரை கும்பிட்டுட்டு உறங்குறாரு. உறங்கும் போது விஸ்வநாதர் கனவிலே காட்சி கொடுத்து, பாண்டிய மன்னா, நீ எனக்காக உன் பகுதியில் எங்க பாண்டிய நாட்டில் இதே மாதிரி ஒரு கோவில் கட்டினார். கனவுல சொல்லிட்டார் சிவன். இவர் கண்ணை முழிச்சு பார்த்தார். ஆகா, சிவனுடைய ஆணை, பாண்டிய மண்ணிலே ஈசனுக்கு ஒரு கோவில் கட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு வந்துறார். காலம் போய்கிட்டே இருக்கு. ஆனா கோவில் கட்ட வாய்ப்பு கிடைக்கல. சாமி அதுக்கு ஏதாவது ஒரு வழி காமிச்சா தானே மனுஷன் பண்ண முடியும் அந்த வேலையை. நம்ம நினைச்சோம்னா முடியுமா? முடியாதுல்ல. அப்ப இவர் காலம் கடந்துகிட்டே இருக்கு, கோவில் கட்ட வாய்ப்பு கிடைக்கல. ஒரு நாள் வேட்டைக்கு போறாரு. அப்படி வேட்டைக்கு போகும்போது வேட்டையாடிய களைப்புல குலைவு தொலைவு கொஞ்சம் அதிகமான தொலைவு போயிடுறாரு. ஒரு இடத்தை நோக்கி எறும்பு சார சாரையா போய்கிட்டே இருக்கு. என்னடா இம்பிட்டு எறும்பு ஒரு இடத்தை நோக்கி எங்க போகுது, ஒரு விசி விசித்திரமா இருக்கே அப்படின்னு பின்தொடர்ந்து போய் பார்க்கிறார். பார்த்தா அங்க ஒரு சிவலிங்கத்தை கண்டார். அப்ப உடனே முடிவு பண்ணிட்டார், ஆகா, அங்க விஸ்வநாதர் காசியிலே சொன்னாரு கோவில் கட்ட சொல்லி, அப்ப எறும்பு வழிகாட்டி இவ்வளவு பெரிய இடத்துல ஒரு சிவலிங்கத்தை காமிக்குதுன்னா அப்ப ஈசன் சொன்ன இடம் இதாண்டா அப்படின்னு சொல்லி அங்கே ஒரு கோவில் எழுப்பினார். அதனாலதான் வட திசையிலே உள்ள காசியின் அதிபதி விஸ்வநாதருடைய ஆணை கிணங்க பராக்கிரம பாண்டியன் தென் பகுதியிலே உருவாக்கிய காசி. அதனாலதான் அந்த ஊருக்கு பேரு தென்காசி. குற்றாலத்து பக்கத்துல இருக்கிற தென்காசி விஸ்வநா விஸ்வநாதருடைய ஆலயம்.
நல்ல விஷயம்.
இன்னும் பார்த்தோம்னா அங்க எழுதியே போட்டிருப்பாங்க, பராக்கிரம பாண்டிய மன்னர் தான் அந்த கோவிலை கட்டினாரு அப்படின்னு சொல்லி விஷயத்தை. இவர் தான் பாண்டிய நாட்டில் கட்ட சொன்னாரு, இவங்க தென்காசியில கட்டினாருன்னு சொல்றாங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பா பாண்டிய நாடு அந்த காலத்துல ஐநூத்தி அறுபது மைல் நமக்கு சொந்தம்.
அதுவும் பாண்டிய நாடு.
கன்னியாகுமரி கிட்ட இருந்து இங்கிட்ட எடுத்துக்கிட்டோம்னா ராமநாதபுரம் தாண்டி வரைக்கும், இங்கிட்ட எடுத்துக்கிட்டோம்னா ஏன்னா உத்தரகோசம் அங்கே கூட அந்த காலத்துல நம்ம தம் பாண்டியன்.
கடைசி பாண்டிய மன்னர்களுடைய காலம்.
அதனால தான் நான் அடிக்கடி சொல்ற வார்த்தை அந்த வார்த்தை, தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போட்டு.
ஏன்னா தென்னாடு அப்படின்றது நம்ம பாண்டிய நாட்டை உடையவர் தான் ஈசன் என்ற சிவன். இதை நான் ஏன் அடிக்கடி வலியுறுத்துறேன் அப்படின்னா அவர் மேல ரொம்ப பிரியம். அவரை பாண்டிய நாட்டுக்காரன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லும் போது ஒரு பெருமை, ஒரு சந்தோஷம், அதனால சொல்றேன்.
நல்லது.
அப்ப அன்றைக்கு உட்பட்ட அந்த பாண்டிய நாடை தென்காசியிலே கோவில் எழுப்பினார் நீங்க சொல்ற அந்த பராக்கிரம பாண்டிய மன்னன். இதுதான் எறும்பு வழிகாட்டி கட்டின கோயில்.